ஹலோ, வீடியோ கால் வாயா.
நானே சோகத்துல இருக்கிறேன், நெட்டு காலி ஆயிடுச்சு.
என்ன சொல்லுவேன், என் உள்ளம் தாங்கல.
ஹலோ, என்ன சொல்றீங்க? எப்போ? உங்க அப்பா இறந்துட்டாரு.
சீக்கிரம் வைங்க, ரெண்டு ரெண்டா வைங்க. அப்பா விட்டு போயிட்டீங்களாப்பா.
ஏய் நிஷாந்த், என்னடா பண்ற?
ஹார்டின் வந்துட்டு இருக்கமா.
டேய், ஹார்டின் இப்படி வரையக்கூடாது. இப்படி வந்து இப்படி வந்து இப்படி இப்படி தீர்த்தம் வேணும். இப்படி வந்து ஒரு மாதிரி ஹார்ட் ஷேப்ல, இந்த மாதிரி இந்த ஷேப்ல வந்து அந்த பக்கம் வந்து இங்க இருந்து அம்பு விடணும். ஏன் இங்க எங்கேயும் போடல இன்னும்?
இல்லம்மா, நானும் அதை ட்ரை பண்ணேன், அதுக்குள்ள டேங்க் காலி ஆயிடுச்சு.
என்ன டேங்க்?
Urine tank.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
கால் ஆட்டிக்கிட்டே இருக்காத, தரித்திரம் வீடு தேடி வந்து நிக்க போகுது.
ஏய், எப்படி கரெக்டா சொல்ற? உங்க அம்மா வந்து நிக்கிறாங்க.
கால் ஆட்டாதுடா முதல்ல, தரத்தினி வீடு தேடி வரப்போகுது.
தருத்தினிய வீடு தேடி வந்து 12 வருஷமாச்சு, இனிமே புதுசாவா வரப்போகுது? நீ சாப்பிடுறா.
நீ காலாட்டாம இருந்தீனா தர்த்தினி வீடை தேடி வந்திருக்காதுல்ல, என்னைய போட்டு பாலா படுத்துது.
மதியாதோர் தலைவாசல் மிதியாதே.
இதுக்கு என்ன மருத்துவம்?
நமக்கு ஒரு இடத்துல மதிப்பும் மரியாதையும் இல்லைன்னா அந்த இடத்துல நம்ம இருக்கவே கூடாது, உடனே போயிடணும்.
எப்பா வெளியே போப்பா.
ஏய், சமைக்கணும், லைட் எங்கேயாவது பாத்தியா?
முதல்ல உன் போன் எங்கன்னு பாத்தியா?
கையில தானே வச்சிருக்கேன்.
அதை தூக்கி முதல்ல ஓரமே, அப்பதான் வீட்டுல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு தெரியும்.
அது நீ சொல்ற பாத்தியா? ஃபர்ஸ்ட் என் பேண்ட்டை கழட்டிட்டு உன் பேண்ட் போடு. வந்துட்டான் சொல்றதுக்கு.
அப்பதான் போடும் போதே நினைச்சேன், என்னடா இவ்வளவு காத்தோட்டமா இருக்கு.
திருமணமான புதியதில் மாமியாருடன் மருமகள் ஓட்டம். சை, இந்த காலத்துல யார் கூட யார் ஓட்டத்துன்னு விவசாயம் இல்லாத போச்சு.
அப்பா
சொல்லுமா.
நான் லவ் பண்றேன்ப்பா.
ஏய், நம்ம குடும்பத்து லவ்ல செட் ஆகுமா? சரியா, பையன் எந்த ஊரு?
பையன் யார் சொன்னா? பொண்ண லவ் பண்றேன்.
வீட்டுல ஒரு சின்ன பொண்ணு வச்சு நீ என்ன பேச்சு பேசுங்கிற நீ?
நானும் ஒரு பொண்ணத்தான் லவ் பண்றேன்.
அப்ப எங்க வீட்டுல பையனை யாரும் லவ் பண்ணல.
நான் பண்றேன்பா.
எந்த இடத்தில் சுகம்.
குணா, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போயிட்டு வந்துடுறேன். பாய்.
இரு இரு ராஜு இரு. இந்த 5 பலூனை 5 செகண்ட்ல ஊதிட்டு எங்க வேணாலும் போயிட்டு வா.
ஏய் லூசா நீ, 5 செகண்ட்ல எப்படி ஊத முடியும்? இல்ல 5 செகண்ட்ல எப்படி ஊத முடியும்?
ஊத முடியும், ஊது.
வேணுக்குனே கஷ்டமான டாஸ்கா குடுக்குற, எப்படி ஊதுறது?
Start. 1 2 3 4 5 out. போய் டிவி பார்ப்போம்.
சரி, நான் போகாம கூட இருந்துறேன், எனக்கு அது கவலை இல்ல. முதல்ல நீ பண்ணி காட்டு, இதை எப்படி ஊத முடியும்?
கரெக்ட் கரெக்ட், நியாயம் தான். ஒரு போட்டின்னு கொடுத்தா அதுக்கு நம்ம விடையும் கொடுக்கணும், அதானே நியாயம்.
பண்ண முதல்ல ஓவரா பேசாத. 1 2
போய் டிவி பாரு, சரியா?
பேபி, இந்த பக்கத்து வீட்டு அக்கா ஃபோன் பண்றாங்க பாரு.
அட்டன் பண்ணி ஸ்பீக்கர்ல போடு. ஹலோ.
ஹலோ அர்ச்சனா.
ஆ சொல்லுங்க.
என் ரூம்ல கரப்பான்பூச்சி வந்துச்சு, உங்க புருஷனை மட்டும் கொஞ்சம் அனுப்புறீங்களா?
ஓ அப்படியா? அவனை நான் அனுப்பியிருப்பேன், ஆனா அவன் இப்ப இல்லையே, காய்கறி வாங்க கடைக்கு போயிருக்கான். அவனுக்காக தான் ரொம்ப நேரமா நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதான்.
பேபி, காய்கறி வாங்கின்னு வந்துட்டேன்.
ஓகே, ஈவினிங் எங்க போலாம்?
அந்த பார்க் கிட்ட ஒரு
ஆண்டி கொஞ்சம் நவருங்க. டேய் ஏய் இரு, நான் எப்ப போனாலும் நான் ஏன் கேக்குறது? இப்ப நீ தான் போய் கேக்குற போ.
டேய் நில்லுடா.
யாரா பாத்துடா டேன்ற?
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடாச்சு?
அடிறானே ராஜு.
ஏய் இங்க வாங்க.
அடிச்சிட்டானுங்களா? சரி வா, உனக்கு ஏதாவது வாங்கி தரேன்.
தயிர் சாதம் தெரியும்.
அம்மா அம்மா அம்மா, தூக்கமே வர மாட்டேங்குது.
கிச்சன்ல நிறைய பாத்திரம் இருக்குது, கழுவிட்டு வந்து போடு, நல்லா தூக்கம் வரும் போ.
அவனே நாளைக்கு அப்பா பேங்க்ல போய் புதுசா அக்கௌண்ட் ஓபன் பண்ண போறேன். இந்த ஃபார்ம் மட்டும் ஃபுல்லா பண்ணி கொடு. பேங்க் போனா ஒருத்தனே கஞ்சிற மாதிரி இருக்கும். படிச்ச பையன் உன்னைய வீட்டுல வச்சுக்கிட்டு நான் எதுக்கு அவன்கிட்ட போய் கஞ்சனா? நீயே புள்ள பண்ணி கொடுத்துறா மவனே.
The next day.
இவனா இருக்கான் இந்த படிச்ச பட்டதாரி இவனா இருக்கான்.
இந்த இருக்கியா? உன் ஐயா
என்னப்பா ரோட்ல படுத்து இருக்க? வீட்டுக்குள்ள கட்டில் இருக்குல்ல, கட்டில போய் படுப்பா.
என்ன அடிக்க தாண்டா.
ஓ மாமா, ஓ மாமா, எதுக்கா தோளுக்கு மேல வளர்ந்த பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்குது?
எதுக்கு ஓ மாப்பிள, பேங்க்ல என் மானத்தையே வாங்கிட்டான்.
என்ன பண்ண அப்படி?
மாப்பிள, பேங்க் போறதுக்காண்டி பாம்பு புள்ள பண்ண சொன்னேன். டேட்டு போடுற இடத்துல இந்த நாய் போன் நம்பர் எழுதி வச்சிருக்கு. மாப்பிள, அட்ரஸ் எழுதுற இடத்துல என் மொண்டாட்டி பேர் எழுதி வச்சிருக்கான். இதை விட இன்னொன்னு கேளு, பேங்க் மேனேஜர் கையெழுத்து போடுற இடத்துல இந்த நாய் கையெழுத்து போட்டிருக்கு. இந்த நாய் பேங்க் மேனேஜரா?
படிக்க போறோம். நாளைக்கு.